ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து sundayspecial எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு ஃப்ரை, அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்காக ப்ராசஸ் பண்ணுவோம். இப்போ வாங்க வச்சுட்டு வந்துடுவோம். ஃபிஷ்ஷை வந்து மேக்னேட் பண்ண வச்சுட்டேன் உள்ளே. இப்போ வந்துட்டு குழம்புக்கு வந்துட்டு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். பசிக்குது. இப்போ டைம் என்ன தெரியுமா? டைம் என்ன?
ரெண்டு நாளாமா 1 மணி தான் ஆகுது.
பொய் சொல்லாதீங்க, வந்ததே 1 மணிக்கு தான்.
ஆ.
எப்படியும் கரெக்டாக பார்த்துட்டு வரேன். பொய் சொல்கிறீங்களா? 2 மணி.
ஆயிடுச்சு, 2 மணி ஆயிடுச்சா?
ம்.
நீ தூங்கிட்டு இருந்தா எப்படியும் 2 மணி ஆகும் தான் சொல்லு.
எங்கே தூங்கினேன் நான்? வந்து தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் டயர்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு, கொஞ்ச நேரம் கூட இல்லை, 5 மினிட்ஸ் தான் இருக்கும். சும்மா அப்படி சாஞ்சிட்டு இப்படி வந்து செய்கிறேன். வெயில் ஓவருங்க, வெயில் சரியான வெயில். சரி, நான் வெங்காயம் இது பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தக்காளி எடுத்துகிட்டு வாங்க, ஓடுங்க, டைம் ஆயிடுச்சு. சாப்பிடணுமே வேணாம், எனக்கு 4 மணிக்கு தான் போல.
நம்ம தக்காளி தான்.
ஐயோ, 2 தக்காளி எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஒன்றே போதும் போலே, இவ்வளோ பெருசாக இருக்குது.
என்ன
ஒன்றே போதும். புளி ஊற வைக்க மறந்துட்டேன்.
என்ன தக்காளியா என்ன அது ஆப்பிள்? அது இவ்வளோ பெருசு இருக்குது.
பெரிய தக்காளி நீங்கள் தானே வாங்கிட்டு வந்தீங்க. இவ்வளோ பெரிய தக்காளி, ஆனால் அழகாக இருக்குது பார்க்க.
ஆ. புளியம்மா கழுவுறாள?
ம்,
புளியம் கழுவிட்டு இருக்கால.
அதில் உள்ள மண்ணெல்லாம் இருக்கும்ல,
ஐயா அதெல்லாம் அப்படி நீ ஊற விட்டாவே அதெல்லாம் வந்துடும், கீழே வந்துடும்.
அப்புறம் எவ்வளோ மண் அழுக்கு.
ஆ.
இப்போ ஊற வச்சா நல்லா ஊறும்.
அதான் பாதி சாறு போச்சு, அப்புறம் எப்படி ஊறும்? பாதி சாரே இருக்காது அதெல்லாம்.
அதெல்லாம் சாறு போதோ என்ன போதோ, அது பேருக்கு புளி போடுறோமா, அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம் மீன் குழம்புக்கு. டைம் வேறு ஆச்சு. உங்களுக்கு என்ன காலைல ஜம்முன்னு சாப்பிட்டீங்க? ஏன்னா கேஸ் ஆயிடுச்சா, எரியவே மாட்டேங்குது.
ஆ. கீழே வந்து காலையில் இன்னைக்கு இது பண்ணியிருந்தா நம்ம காலையில் கேஸ் ஆன் பண்ணாமல்
இல்லை ஆன் பண்ணணுமா?
கீழே சாப்பாடு செஞ்சால் தானே என்னைக்காச்சும் காலையில்.
என்னைக்காச்சும் செஞ்சாவா?
ம்.
இது வீடியோங்க.
டெய்லியும் ஹோட்டலில் சாப்பிட்டா காலையிலே.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் போய் சொல்கிறாரு. ஐயோ உண்மையை நம்பிடுவாங்க, லூசு மாதிரி பேசாதீங்க.
ம். ம்.
அவங்க சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாங்க. நீ சொல்லுங்க, உண்மை நம்பிடுவாங்க.
உண்மைதான். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் போய்
என்னை வந்துட்டு சும்மா வெறுப்பேற்றுறாங்க. அவங்க ஹோட்டல்லே சாப்பிட மாட்டோம், என்னைக்காச்சும் ஒரு நாள் தான். சும்மா இப்போவாது தான் வெளியே போனோம்னா தான் மேக்ஸிமம் ஹோட்டலில்.
நல்லெண்ணெயா அது?
நல்லெண்ணெய் தாங்க,
கடலெண்ணெய் இல்லையா?
கடலை எண்ணெயிலே நல்லெண்ணெய் தாங்க. பசிக்குது வேற, இவங்க வேற காமெடி வேற பண்ணிட்டு இருக்காங்க. தக்காளி கழுவிக்கலாம். இது வந்துட்டு மசாலா ரெடி பண்ணுறோம்ல, அதுக்காக.
ம்.
இது வந்துட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். என்ன மீன் இது?
அது கொடுவாமா, கொடுவா மீன் அது. அது வந்து முள்ளே இருக்காது பார்த்தோன்னா.
சாப்பாடு இருந்தாங்க நல்லா இருந்திருக்கும்.
முள்ளே இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்குமா.
ம்
கூட வந்து குட்டி வஞ்சர மீன் ஒன்று கொடுத்துருவாங்க, ரெண்டு மீன் வஞ்சர மீன்.
ம்
நானே குட்டி மீன் இப்போ தான் பார்க்குறேன், வஞ்சரம் குட்டி.
ஏன் வஞ்சரம் பெருசாக வர்றது? குட்டியாக இருந்தால் பெருசாக வரும், எடுத்தோடனே பெருசாக வந்துருமா?
அதுக்குள்ளே பிடிச்சி வந்துட்டாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
பூண்டு உரிக்கணுங்க.
பூண்டே உரிக்க, பூண்டை அப்படியே வச்சு இடிச்சு விட்டு உள்ளே போடுமா.
ஏ அந்த உரிக்கணும், எடுங்க. இது வதங்கட்டும், அவ்வளோதான் நான் ஆரம்பிக்கிறேன்.
என்னம்மா வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு வச்சிருக்க? வெங்காயம் மிளகா மட்டும் அவ்வளோதானா மசாலாக்கு?
ஆமாம், இது வந்து புதுசாக ட்ரை பண்ணுறேன்.
புதுசாக ட்ரை பண்ணுறியா? நீ ஏற்கனவே பண்ணதே நல்லா இருக்கா, இல்லை புதுசாக ட்ரை பண்ணுறியா?
திமிரெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு.
ம். குண்டான தான் மிச்சம் பண்ணுறியா?
ஆமாம்,
சீக்கிரம் பூண்டு உரி டக்குன்னு.
குடிச்சிட்டு தானே இருக்கேன்.
நத்த உரிக்கணும். இது போட்டால் ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு.
அப்படி பண்ணி அது கசகசன்னு பண்ணுறது எப்படி வருதா? ஈஸியாக வந்துருமா? கசகசன்னு வரும். இப்போ ஒன்றும் பாதியாக உரிச்சிட்டேன் விடு, போதும் தான் எடுத்து வச்சிரு.
தோல் வளையா போட்டால் தோல் ஈஸியாக கொஞ்சம்.
அதுல ஏன் போடுறீங்க? அதில் போடக்கூடாது.
ஆ எல்லாம் ஆ
அவ்வளோதான், ஆஃப் பண்ணு. அதை இருக்கிடுங்க.
இடுக்கியா?
ம்
இது இடுக்கி.
பூண்டு நசுக்கி எடுத்துக்கலாம்.
கையில் எடுத்துக்கோங்க.
கரெக்டாக தான் எடு. இது பாய்ச்சி.
வெங்காயம் கட் பண்ணிக்கலாம் தாளிக்கிறதுக்காக. சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லா இருக்கும். நான் உரிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டே சின்ன வெங்காயம் வாங்க மாட்டேன்.
ஆ. ம். எல்லா வீட்லேயும் அப்படி தான். நம்ம மட்டும் ஒன்று பண்ணுறோம்.
இல்லை வாங்க மாட்டேன்லாம் இல்லை, வாங்குவேன். இந்த ஸ்கூல் டைம்ஸ்லலாம் ஏதாவது பண்ணணுன்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
எல்லா வீட்லையும் விட மாட்டாங்க.
காலையில் ஏஞ்சி பெரிய வெங்காயம்னா படப்படன்னு உரிச்சிடலாம்.
ம். அதுக்கு முன்னாடி நீ உரித்து வச்சுக்கணும், டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்.
அப்படியா?
ஆ.
நீங்கள் உரிச்சு கொடுத்தீங்கன்னா வச்சுக்கலாம்.
அப்புறம் நம்ம எங்கே பண்ண போகிறோம்?
எனக்கு சமையலில் ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணுற பழக்கம்லாம் இல்லைங்க. வந்தோமா பட்டுன்னு நின்னோமா செஞ்சோமா, அதுக்குன்னு 10 நாள்லேருந்தே அப்புறம் ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்களா?
ம்.
இது அவ்வளோதான், ஆஃப் பண்ணு. இதை கொஞ்சம் அரைச்சிடுங்க மிக்சியில் போட்டு.
என்ன சூடாக வச்சிடணுமா?
இல்லை இல்லை, பிளேடு போயிடும்.
ஆ. அரைச்சிருப்பீங்க. ஆற வைக்கணாமா?
ஆறணும், அது அப்புறமா தான் போடணும்.
ம்.
ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்க சொன்னேன்.
ம்.
பிளேடு போயிடும், கூட அரைச்சிடணும்.
வேறு பானை இருக்கா வடை சட்டி?
ஆஹா, நம்ம தான் மீன் குழம்பு வைக்கிறதுக்காக வேறு சட்டி வாங்கிட்டு வந்தோம்ல.
ஆ. ஓ, அந்த மண்பானையும்
ம்.
மீன் குழம்பா? மண்பானைக்குள் மீன் குழம்பு.
என்னங்க இது, வெங்காயம் வெட்டினா கண்ணு எரியுதுன்னு பார்த்தா தக்காளி வெட்டினா கண்ணு எரியுது.
நீ வெங்காயம் வெட்டி இப்போ தான் அதோட சாறு வந்து இப்போ தான் வருது வெளியே. அதான் உனக்கு எரியுது. தக்காளி வெட்டினா வச்சா இருன்னு சொல்லுவாங்களா அண்ணாச்சும்?
எனக்கு எரியுதே.
ஆ. தக்காளினா உரம் போட்டு நல்லா விதைச்சிருப்பாங்களோ? இவ்வளோ பெருசு இருக்குது. அதெல்லாம்
ஹைப்ரிட் எடு, மண் சட்டி எடு.
இல்லை, அந்த தக்காளிக்கே தண்ணி ஊற்றிட்டு இருப்பாங்களா ஒருத்தனே? அதே ஒரு படத்தில் அந்த நெல்லுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டே இருப்பாங்க பார்த்தியா, நல்லா வளரும்னு சொல்லிட்டு.
கண்ணு வரு கறி துணி துணி எடுங்க. அது
என்ன மண் வாசனையா?
வருமா?
வரும் வரும். என்ன சட்டி என்ன ஃபஸ்ட்டு ஃப்ளாட்டாக இருந்தது, இப்போ என்ன இது முட்டையாட்டம் வந்துச்சு கீழே?
இல்லைங்க, இப்படி தானே வாங்கிட்டு வந்தேன்.
ஏமா ஒரு கையில் ஆ இப்போ டொப்பு டொப்புன்னு அடிச்சுக்க. 40 கிலோ கொண்டா.
வந்துட்டார் வள்ளல்.
ம்.
சட்டி சூடாகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்குது.
ஏன்னா ஓட்டைக்கிட்ட வந்துருமா கீழே பாருங்க.
ஓட்டெல்லாம் வராது.
சட்டி சூடாகணுமா? இந்த அறிவு இருந்திருந்தா இதை வெட்டும் போதே அதை சூடு பண்ணியிருக்கணும்.
இது
இதை வெட்டும் போதே அதை சூடு பண்ணியிருந்தா இப்போ நிற்க வேண்டியது இல்லைல்ல.
நம்ம என்ன எண்ணெய் ஊற்றுனா என்ன இவ்வளோ தண்ணி ஊற்று.
இல்லை, என்ன எவ்வளோ ஊற்றுறதுனே தெரில, அது போட்டு ஆழமாக இருக்குது.
பாட்டு ஊற்றி போட்டு பாட்டுக்கு என்ன விட்டா வடையை செய்யலாம் போல உள்ள அவ்வளோ வந்து ஊற்றி வச்சிருக்க.
கரெக்டாக இருக்கும் குழம்பு மீனுக்கு. நிறைய ஊற்றிட்டேனா காஞ்சிட்டு இருக்குமா?
லைட்டாக ஒரு இது போட்டு பாரு, சவுண்ட் வரும். கருவேப்பிலை யார் போடுவா? எதுவாட்டமா உடஞ்சிட போகுது. மண் கரண்டி
அந்த மண் இது வாங்கிட்டு வரணுங்க, அந்த மரக்கரண்டி.
இந்த கண்ணி போட்டு திருவு.
அது வந்து நீட்டாக இல்லையே. ஐயோ,
என்ன பண்ணிட்ட? கடுகு போட மாட்டியா?
அது இல்லை, அதுதான் ஏதோ மறந்த மாதிரி. எங்கது எங்கே டப்பாவே காணோம்.
என்னடாப்பா வெந்தயம்
ஏதோ மறந்த மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டே இருந்தேன்.
கருகு பாரு, கருகு பாரு,
நான் ஏதோ மறந்துட்டேன். பசியில் ஒன்றும் புரியல. ஸ்மெல் வருதா?
கருகுன ஸ்மெல்.
கருகுன ஸ்மெல்.
பூண்டு அந்த இருகாமல்ல தோசை தான் இருக்குது
அப்படியே மண் வாசனையோட கலந்து வருதா? பொய் சொல்லு.
நினைக்கிறேன்.
உப்பு போட்டிங்களா? உப்பு போட்டால் கிளறி விடணும், இல்லைன்னா ஒரே இடத்துல உப்பு போய் நின்றுக்கும்.
அது வேகமாக போயிடும் தனியாக.
அதெல்லாம் சொல்லி கொடுக்கலையா?
அது பொங்கும் போது எல்லாமே தண்ணி கலங்கிரும், மிக்ஸ் ஆயிரும்.
இவ்வளோ நேரத்துக்கு அந்த அந்த இல்லைங்க, வானெல்லாம் இருந்திருந்தா போட்டு டும்மு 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 டும்முன்னு அடிச்சிடும்.
ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்லாமா? ம் ஆ
இது ஒன்றுமே பண்ண முடியல. மசாலாலாம் போட்டு
ம்
கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு
ஆமாம், என்ன தக்காளி ஊறுகாய் மாதிரி பண்ணி வச்சிருக்க?
திமிரு லைட்டாக மஞ்சள் தூள்.
இது டம்மு டம்மு சவுண்ட் வருது.
காரமாக வேணுமா குழம்பு? காரம் அதிகமாக வேணுமா? ஆ
வெய் வெய் காரமாக போய்
போதும், ஏற்கனவே மிளகா பொடி போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா.
ஹீட்டுக்கு அதுன்ட்டு அது என்னது?
இது மல்லிப்பொடி.
பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்கு.
பார்க்க பயங்கரமாக தான் இருக்கும்,
சாப்பிட்டு வந்துட்டு.
சாப்பிட்டாதான் தெரியும். இப்படி சாப்பிட்டாதான் தெரியும். செம்ம காரமாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். குழம்பு தண்ணியாக இருப்பது அவ்வளோதான்.
ம்.
கொதிக்குது கொதிக்குது.
நான் மண்பானையில் கொதிக்குதா?
ஆமாம், உப்பு இருக்கா பார்த்துக்கலாம். உப்பு காரம்,
நீ பார்ப்பா, நல்லா இருக்கும். உன் கை தான் பக்கம்.
காரம் கரெக்டாக இருக்குது.
உப்பு போடுவோம் ரொம்ப.
உப்பு அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ அப்படி தான் தெரியும். இப்போ மீன் போட்டுடலாம்.
ம்.
ஆக்சுவலி இன்றைக்கி எனக்கு மீன் குழம்பு செய்கிற ஐடியாவே இல்லை.
ஆ. அப்போ என்ன தான் செய்யலாம்னு நினச்ச?
எதுவுமே செய்வேனா, பசி பயங்கரமாக இருந்துச்சா, போயிட்டு ஹோட்டலில் எங்கன்னா போய் பிரியாணி சாப்பிட்டு வந்து தூங்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ.
பார்த்தா மீன் குழம்பு மீன் கடை கிட்ட நிறுத்தி மீன் வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆமாம், அந்த பானை வச்சு ரொம்ப நாள் வச்சுருக்க. ஒரு நாள் செஞ்சு தான் பார்ப்போம், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம்.
5 மினிட்ஸ் கொதிக்கட்டும், இறக்கிடுவோம். இப்போ அதை வறுத்து, இப்போ என்னோடது ஓவர், உங்களோடது வறுத்துடுங்க. கொதிக்குதா?
ம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
லாஸ்ட்டில் தான் பண்ணணுமா?
ஸ்மெல் நல்லா இருக்கும்ல.
மீன் வறுத்துட்டேன்னு சொல்லு.
ம்.
எதுங்க எண்ணெய் போட்டு என்ன போட்டு என்ன மீன் அதுக்குள்ளே சாப்பிட்டேன்?
பசிக்குதுங்க. டைம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? 3 மணி. காலையில் சாப்பிட்டுருந்தா கூட பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம். காலையில் சாப்பிடல, அப்படியே போயிட்டோம்.
ம்.
அப்படியே போல ஜூஸ் குடிச்சிட்டு போனோம். ஃபஸ்ட்டு குழம்பு மட்டும் டேஸ்ட் பண்ணுவோம்.
என்ன என்ன நல்லா இருக்குதா இல்லையா நீ யோசிக்கிறியா?
சூடாக இருக்கு, சூடாக இருக்குங்க. நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் இந்த பசிக்கு எப்படி இருந்தாலும் நான் சாப்பிடுவேன்.
ம். ம். வாசனை எங்கே வருது?
ஃபேன் அந்த பக்கம் போட்டிருக்கீங்க. கட் பண்ண சூடு ஆறுனதுக்கு அப்புறம் எடுக்கலாம்.
என்னம்மா நல்லா இருக்குதா? நல்லா தான் சொல்லுவேன், நல்லா நல்லா தான் சொல்லுவேன்.
உண்மையாகவே சூப்பராக இருக்குது குழம்பு. ஃப்ரையும் நல்லா இருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டோம். நான் மட்டும் சாப்பிடல, அவரும் தான் சாப்பிட்டாரு. சாப்பிட்டோம். சரி, சாப்பிட்டு பார்க்கலாம். பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப் பண்ணிட்டு பாருங்க. பாய். வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். உள்ள ஒரே வேர்க்காடாக இருக்கு. பாய். ஓகே, பாய்.